ஜனம் வெட்கப்பட்டு போக நான் விட மாட்டேன்னு சொல்ற சீகன் பால்க் மிஷினர் அவர்கள் வந்த போது உள்ள வரக்கூடாது இந்தியாவுக்குள்ள விடமாட்டேன்னு கடற்கரையில நிறுத்தி வச்சாங்க நிறுத்த ஆண்டவர் அனுப்பினதுனால அவங்க வந்து இங்க ஊழியம் செய்தார்கள் உங்க மேல ஒன்னு ஜெயில அடைக்கிறேன்னு சொல்லி கோட்டையில ஜெயில வச்சாங்க ஐந்து மாதம் அதோட அவளை ஊழிய முடிந்தது அப்படின்னு நினைச்சாங்க நிறுத்த முடிஞ்சதா நிறுத்த முடியாது என் ஜனம் வெட்கப்பட்டு போவதுன்னு தேவ மனிதரை கொண்டு தேவன் செய்ய நினைத்த எல்லா ஊழியத்தை வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விடவில்லை அவர் செய்த எல்லா காரியத்தையும் ஆண்டவர் ஜெயமாக்கி கொடுத்தார் அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் நீங்கள் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விட மாட்டார் நான் வெட்கப்பட்டு போயிருவோனோ இது என்ன ஆகுமோ தடைப்பட்டு போயிருமோ கலங்குறீங்களா ஒன்னும் பயப்படாதங்க ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க அவர் உங்களை வெட்கப்பட விடாதபடி எந்த இடத்துல வெட்கப்பட்டு போவோமோ என்று கலங்குறீங்களோ அதே இடத்துல கத்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார் அவமானம் வெட்கப்பட்டு போவோமோ என்கிற கலக்க நிறைந்த நிலைமையிலையும் முன்னூறு வருஷத்துக்கு பிறகும் இந்த தெய்வ மனிதர் குறித்த நம்ம பேசுறோமே யோசித்து பாருங்க தேவன் எப்படி கனப்படுத்தி இருக்கிறார் என்று உங்களையும் மாண்டவர் மேன்மைப்படுத்துவார் சரியா அதனால விசுவாசத்தோட சொல்லுங்க நான் ஆண்டவருடைய பிள்ளை என்னை வெட்கப்பட்டு போக கத்தர் விட மாட்டார் என்று இயேசுவே நான் உம்மை சார்ந்து நிற்கிறேன் நான் உம்முடைய பிள்ளை நீர் என்னை நடத்துகிறீர் நான் வெட்கப்பட்டு போக நீர் என்னை விட மாட்டீர் வெட்கத்திற்கு பதிலாக இரண்ட தனியான பலன் வரும் நான் இதை விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே ஆமே